என்னை ஆட்கொண்டவரும் நான் செவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபையாருக்கு எழுதின நிருபத்தில் 6வது அதிகாரத்தில் 24வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அந்த சபையாருக்கு கர்த்தருடைய ஆவியானவர் தன் தாசன் மூலமாய் வெளிப்படுத்தின காரியம் எப்படிப்பட்டது? நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிறவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்கள் எப்படிப்பட்ட அன்பை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது? அழியாத அன்புடனே, அந்த அன்பு மாறவே கூடாது என்று சொல்லி அந்த சபையாருக்கு குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இது அவர்களுக்கு மாத்திரமல்ல, நம் அத்தனை பேருக்காகவும் எழுதப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை. ஏன் இந்த எபேசு சபையாருக்கு இப்படி கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு ஆலோசனையை கொடுத்தார்? வசனங்களை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 2வது அதிகாரத்தில் 4வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இந்த எபேசு சபையார்கள் தான் ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதனால்தான் கர்த்தருடைய வார்த்தை முன்கூட்டியே அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆண்டவர் மீது நீங்கள் வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கணும்? அழியாத அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சுட்டி காட்டினார். அவருடைய அன்போ தணிந்து போனது. அதனால்தான் மீண்டும் கர்த்தர் தன் வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார். நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று சொல்லி சுட்டி காட்டினார். ஏன்? மீண்டும் அந்த அழியாத அன்புக்கு நேராய் அந்த சபையார் கடந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பாய் காணப்படுகிறது? ஆதியிலே கொண்டிருந்த அந்த அன்பை பார்க்கிலும் இன்னும் அதிக அதிகமாக ஆண்டவரை நேசிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவர் அண்டையில் நம்ம நெருங்கி போக போக அவர் மீது நமக்கு இருக்கிற அன்பு அதிகரித்து கொண்டே இருக்கும் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது நீங்கள் வைத்திருக்கிற அன்பு அழியாத அன்பாய் வளர்ந்து பெருகட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.